படிப்பு கூட என்ன கிடையாது, அப்டேட் படிப்பு கிடையாது நமக்கு. அதே ஆனா வண்ணா படிப்பு இன்னைக்கும், அதே A for apple B for ball தான் இன்னைக்கும். இன்னைக்கும் அந்த வகுத்தல் கூட்டல் கழித்தல் பெருக்கல் இதே தான் இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலயே மல்டிப்ளை பண்ணி வேற வேற வித்தியாசமா கொடுக்குறானே தவிர படிப்பை மாற்ற மாட்டேன்றான். நீ பிஏ முடிச்சாலும் அவன் வச்சிருக்கான் சுமோட்டோ வேலை, அதான் நீ செய்யணும். நீ இன்ஜினியரிங் முடிச்சாலும் அவன் வச்சிருக்கான் ஊபர் வேலை, நீ அதான் செய்யணும். நீ என்னத்த படிச்சாலும் நான் ஐடி துறையில உன்னை வந்து ஒரு எம்ப்ளாயராக தான் உட்கார வைப்பேன். உன்னை வந்து பெரிய ஒரு விஞ்ஞானியாகவும் அடுத்த கட்டத்தை உன்னை கூட்டிட்டு போகவே மாட்டேன். அப்படி நீ கூட்டி வந்தாலும் மேற்படி நீ வந்துட்டாலும் எனக்கு கீழே என் அஜெண்டா கீழே நீ கையெழுத்து போட்டு தான் வாழணும். இந்த ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் எங்கேருந்து வருது இதெல்லாம்? அப்போ இது எல்லாம் நீங்கள் தடுக்கணும்னா எப்படிப்பட்ட சிந்தனையாளர்களாக நீங்கள் மாறணும்னு புரியுதா? எப்படிப்பட்டவர்களாக உங்கள் பார்வை எப்படி மாறணும், உங்கள் செயல் எப்படி மாறணும், உங்கள் அறிவு சார்ந்து எப்படி மாறணும்? நீங்கள் நாளைக்கு ஒரு சமுதாயத்தை உருவாக்க போகிறீங்க, அந்த அந்த சமுதாயத்தை எப்படிப்பட்ட ஒரு கல்ச்சரல் ஜோனுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும், அதுக்கு என்ன ஒரு மாற்றம் தேவைப்படுது? அன்னைக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த நாற்பது வருஷத்தை நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. எப்படி மூசா நபிக்கு அல்லாஹ் சொன்னால நாற்பது வருஷம் அவங்கள தட்டு அப்படியே விட்டுருங்கன்றான்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு நாற்பது வருஷம் நம்ம எடுப்போம். இந்த நாற்பது வருஷத்துல நம்மளால எந்த அளவுக்கு இந்த குரான்லேருந்து எஜுகேஷன் எடுத்து இந்த சமுதாயத்துக்கு இந்த குழந்தைக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்ஜெக்ஷன் நம்ம அந்த குழந்தைக்கு கொடுத்தோம்னா நாளைக்கு அது நாற்பது வயசுல அதை அடையும் போது ஒரு மாற்றம் ஏற்படாதா? ஒரு மாற்றம் வராதா? ஒரு மாற்றம் வரும். அதுதான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம யாருடைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறோன்றது கவனிக்கணும். புரியுதுங்களா? அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆறு வயசுல இருக்கும் பொழுது இந்தந்த அறியாமை தீண்டாமை எல்லாமே இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் என்ன பண்றான், இந்த அறியாமையை தீண்டாமையை ஒழிப்பதற்காக வேண்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்க அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்து தான் பொறுப்பாளியா எடுத்துக்கிறான் அல்லாஹ். அதனால தான் அல்லாஹ் என்ன பண்றான், ஒவ்வொரு மிஷினையும் அல்லாஹ் கட் பண்றான். இவருக்கு இவங்க அப்பாவுடைய அப்பா கூட இருந்தனால தான் இவர் அறிவாளியா பேசுறாரு, இவர் அப்பா வந்து ஒழுக்கவே இல்லை, அதனால தான் இவரும் ஒழுக்கா இருக்குன்னு நீ சொல்லிடக்கூடாது. அதனால அப்பாவே நான் இல்லாம ஆக்குறேன். பிறக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா என்ன பண்றான், அப்பாவே கட்டு. அம்மா கூட இருந்தனால தான் இவருக்கு இரக்க குணம் அப்படி இருக்கு, அப்படியே நற்குணம் அப்படி இருக்கு, எல்லாருக்கும் வாரி வழங்குறாரு அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்காண்டி அம்மாவுடைய வளர்ப்பை கட் பண்றான். அதுக்கப்புறம் எல்லாம் என்ன பண்றான், பாட்டனார் பாட்டனார் ஒரு தலைவர், அவர் யார் பார்த்தாலும் ஒரு மரியாதை கொடுப்பாங்க, ஆ இந்த மரியாதைனால தான் அவருக்கு எல்லாரும் கண்ணியம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிடக்கூடாது. பாட்டனார் கட்டு. அடுத்தது யாரு, சாச்சா. சாச்சா சாச்சா கூட இருந்தா அவரும் என்ன பண்ணுவாரு, அவரோட செல்ல புள்ளியா மாறிடுவார் அப்படின்றக்காண்டி சாச்சாவை அல்லாஹ் என்ன பண்றான், எல்லா அப்துல் முத்தலிப் அவங்களுடைய எல்லா குழந்தைங்களும் வளர்ச்சியா இருக்கிறாங்க. இவர் யார்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரோ அவருக்கு நயா பைசா கிடையாது. மரியாதை இருக்கு ஊர்ல, நல்லா அப்துல் முத்தலிபுடைய பேரன் பையன் அப்படின்றது மரியாதைலாம் இருக்கு. ஆனா என்ன கிடையாது, வாழ்வாதாரம் இல்லை, வாழ்வாதாரமே இல்லை. அப்படிப்பட்டவங்கள்ட்ட யாரை கொண்டு போய் அல்லாஹ் ஒப்படைக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் ஒப்படைக்கிறான். ஏன் ஃபுல் ட்ரைனிங் நான் கொடுக்குறேன், யாருக்கு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் நான் கொடுக்குறேன்னு அல்லாஹ் பொறுப்படுத்துக்கிறான். அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அன்னைக்கு நான் வந்து எதுவுமே இல்லாத ஒரு நிலையில ஒரு நற்குணமான ஒரு குழந்தை நான் எப்படி உருவாக்கணும், இன்னைக்கும் நீயும் எதுவுமே இல்லாம இருக்கிற, நீ கவலைப்படாத, புரியுதா நான் சொல்ல வர்றது புரியுதா? இன்னைக்கு உனக்கு யாரும் இல்லை, எனக்கு கைடன்ஸ் இல்லை, எனக்கு பாதுகாவலர் இல்லை, பொறுப்பாளி இல்லை, சொல்லிக் கொடுக்குறவர் இல்லை அப்படின்னு கவலைப்படாத. நீ இதுக்குண்டான முயற்சியை நீ பண்ணு, உனக்கு உண்டான ஒழுக்கவியலையும் அறிவியலையும் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஊரே மதிக்குங்க. எப்படி அந்த அந்த குணம் எப்படி வந்துச்சு? நாட்டாம புள்ளுன்னு மதிச்சாங்களா? அந்த எல்லா பேருமே அவரை பார்த்து சலாம் சொல்லக்கூடிய நிலைமை, அவரை பார்த்தா அவரை க கண்ணியம் கொடுக்குற ஒரு நிலைமை, அவரை பார்த்தா சபையில உட்காரக்கூடிய நிலைமை எப்படி வந்துச்சு? அந்த ஊர்ல எப்படிப்பட்ட ஒரு தீண்டான் தெரியும் தெரியுமா? அப்ப இல்லை அப்படின்னா அவன் அனாதை, அவன் அவனுக்கு ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் மரியாதையே இருக்காது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னா சபையில உட்கார வைப்பாங்க, வாங்க உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி அந்த ரெஸ்பெக்ட் வந்துச்சு? அல்லாஹ் கொடுக்குற அந்த கண்ணியத்தை, அல்லாஹ் கொடுக்குற அந்த செயலை. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயலையும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதற்குண்டான பிரதிபலனை நம்ம கொடுப்பான். புரியுதுங்களா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வராங்க, ஒரு ஆறு வயசுலேருந்து அப்படியே வளர்றாங்க வளர்றாங்க. பன்னெண்டு வயசு அடையும் பொழுது அப்துல் முத்தலிப் என்ன ஆகுறாரு, இறந்து போறாரு. அவருடைய இதுலேருந்து இறந்து போறாரு. அவருக்கு மிகப்பெரிய கவலை யாருக்கு? அப்துல் முத்தலிபுக்கு. என்னன்னு, என்னுடைய பையனும் இறந்துட்டான், பையனுடைய பையன், இவனை நான் ரொம்ப அழகாக வளர்ப்பேன்னு நினைச்சேன், என்னால் முடியலையே, இந்த குழந்தை யார் வளர்ப்பீங்கன்னு சொல்லும்போது அபு தாலிப் என்ன பண்ணுறாங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீ பார்த்துக்கோ அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன். ஏன் அபு தாலிபு? அபு தாலிப் ஏன்? ஏன்னா அப்துல்லாவும் அபு தாலிபும் ஒரு தாய்க்கு பிறந்தவங்க. புரியுதுங்களா? அப்துல் முத்தலிபுக்கு எத்தனையோ மேரேஜ் இருக்கும் பொழுதும் அவங்களுடைய குழந்தைகள் இருக்கும் பொழுதும் ஒரு தாய் பிள்ளைங்க. அப்போ உன்னுடைய தம்பி பையனையும் அண்ணன் பையனையும் நீ என்ன பண்ணு, ஒழுங்காக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ஒப்படைக்கும் போது நான் ஒழுங்காக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்துலேயும் அவர் நிற்கிறார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வளர்றாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்றாங்க அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு அவங்களுடைய அறிவாற்றல் இருக்குது அப்படின்னா, நாலு வயசுலேயே பத்து வயசுக்கு உண்டான விஷயங்களை யோசிப்பாங்க. எப்படி இப்ராஹிம் நபிக்கு இருந்துச்சு. இப்ராஹிம் நபி நீங்கள் இப்போ அப்படியே ரிவர்ஸில் பண்ணி இப்ராஹிம் நபிக்கு இதே ஆற்றல் தான் இருக்கும். இப்ராஹிம் நபி என்ன பண்ணலாம், மற்ற குழந்தை மாதிரி அந்த குழந்தை யோசிக்காது. அந்த குழந்தை மார்க்கெட்டில் போய் கேட்கும், ஏன்பா எதுவுமே காதும் கேட்காது கையும் பேசாது அந்த சிலை கிட்ட போய் ஏன் நீங்கள் கேட்குறீங்க, அதை ஏன் வணங்குறீங்கன்றது எப்போ கேட்டார்? சின்ன வயசுலேயே கேட்டார் அவர். புரியுதுங்களா? சின்ன வயசுலேயே தூக்கிச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டு சந்திரனையும் சூரியனையும் யோசிக்க போயிட்டார். என்னது இது, இது கடவுள்ன்றாங்க, இது எப்படி கடவுளா போச்சு, இதுக்கு என்ன சக்தி இருக்கு அப்படின்றத யோசிக்க போறாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு தன்மை யாருக்கு வருது? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருது. அதாவது வருங்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு நிலைமை அவருக்கு ஏற்படுது. அப்படி வராங்க. வந்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஷாம் பிரதேசத்துக்கு அவங்கள என்ன பண்றாங்க, கூட்டிட்டு போறாங்க. யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போறாங்க. அங்கே கூட்டிட்டு போய் ஒரு மார்க்கெட்டு நிலவரம் எப்படி விற்கணும், எப்படி பண்ணணும், காட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு நிலவரம் இது ரெடி ஆகுது. அப்போ என்ன பண்றாங்க, அபு தாலிப் அவங்கள்ட்ட வந்து வருமானம் இல்லை. அப்போ இவரெல்லாம் ரெடி ஆகிறார் போகிறதுக்கு. அப்போ பையன் சின்ன பையன், இவ இப்போ இவன் இந்த பையனை மார்க்கெட்டு கூட்டு போகலாமா வேணாமா, இங்கே விட்டு போனால் யாருடைய பொறுப்பில் கொடுத்துட்டு போகிறதுன்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்போ யோசிக்கும் பொழுது இவங்களுக்கு எந்த ஆப்ஷனும் தெரியல, கூட்டிகிட்டு போகிறது தான் சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே ஒரு அங்கே ஒருத்தர் இருப்பான். யாரு?
மரத்துக்கு மேலே ஒருத்தர் உட்காந்துருப்பான். அவங்க அந்த அவனை என்ன பண்ணுவாங்க, பாதிரி மாதிரி நினச்சிட்டு எல்லா பேரும் என்ன பண்ணுவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்க, சட்டவியல் கேட்பாங்க, ஒழுங்கவியல் கேட்பாங்க, வேதத்தை பற்றி ஏதாவது ஏதாவது இது இருந்தால் வந்து கேட்பாங்க. அவர் எப்போவுமே இறங்கவே மாட்டார், அந்த கூடாரத்துலேருந்து இறங்கவே மாட்டார். அன்னைக்கு ஒரு ஒரு கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை பார்த்து கூடாரத்துட்டு கீழே இறங்கிடுறாரு. ஏன்னா அவர் கணிச்சு வச்சிருக்கிறார், பிற்காலத்தில் ஒரு நபி வருவார், அவருக்கு வரும் பொழுது இது இந்த அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு. அவர் வரும்போது என்ன ஆகுதுன்னா மேகம் அப்படியே சுந்துக்கிட்டு வருது, இந்த அறிகுறி அவர் கணக்குறாரு. அதுக்கடுத்து மரங்களும் கல்லும் சஜிதா செய்கிற மாதிரி ஒரு காட்சி அவர் பார்க்குறாரு, சஜிதா செய்கிற மாதிரி பார்க்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இறங்கி வந்துடுறாரு. இறங்கி வந்து அந்த அபு தாலிப் அவங்க வந்தாங்களா, ஒரு நாற்பது பேர்கிட்டே வந்திருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்குறாரு, வா நீங்களாம் வாங்க அப்படின்றாங்க. அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தால் அபு தாலிப் கேட்குறாரு, எல்லாரும் வந்துட்டீங்களா எல்லாரும் வந்துட்டீங்களா கேட்டால் மூணு முறை அவர் சொல்கிறாரு, ஆமாம் எல்லாரும் வந்துட்டோம், எல்லாரும் வந்தா என்ன விஷயம், எதுக்கு எங்களெல்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சிருக்கிற அப்படின்னா, இன்னும் எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. என்ன விஷயம் சொல்லியா, இன்னும் சும்மா கூப்பிட்டு நிற்க வச்சு என்ன விஷயம், என்ன எல்லாம் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு எல்லாரும் வந்தாச்சு, உனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் இல்லை எல்லாரும் வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, என் கூட ஒரு பையன் சின்ன பையன் வந்தான் வெளியே உட்காந்துருக்கான் அப்படின்னா, அவனை தான் கூப்பிட்றேன், அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னா கூப்பிட்டு வர வச்சு சொல்கிறாரு, இந்த பையன் ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது, இவனை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஷாமுக்கு கூட்டு போகாதீங்க, இந்த குழந்தைய கொலை பண்ணுறதுக்கு நிறைய பேர் அங்கே திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த குழந்தை தன்னுடைய வம்சாவளியில தான் வரணும், இது வேற ஒரு வம்சாவளியில வந்திருக்கு, அது இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய வம்சாவளியில வந்திருக்கு. இப்படி வந்துருச்சு அப்படின்னா இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த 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 குழந்தைக்கு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இடம் காத்துக்கிட்டு இருக்கு, இவர் இவர் வந்து நபியா மாறுவார் அப்படின்ற எல்லா விதமான முன்னறிவிப்புகளையும் யார்கிட்ட சொல்றாரு, அபு தாலிப் கிட்ட சொல்றாரு. அபு தாலிப் கிட்ட சொன்னோன்னே அவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, இப்போ ஷாமு கூட்டு போகக்கூடாது, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க மக்காவுக்கு கூட்டு போங்க அப்படின்னா அபு தாலிப் சொல்றாரு, என்கிட்ட வருமானமே இல்லை, நான் வருமானத்துக்காண்டி தான் இந்த பக்கம் வந்தேன் நான், நீ மறுபடியும் ரிட்டர்னில் போனால் நான் என்ன பண்ணுவேன், என் பையனை என் என் அண்ணன் பையனை எப்படி காப்பாற்றுவேன் நான் அப்படின்னா அவ என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற ரெண்டு பேர் மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, ரசூலாவை நான் மக்கா கூப்பிட்டு போயிடுறோம், நீங்கள் என்ன வருமானமோ எங்களுக்கு பதிலாக பார்த்து கொண்டு வாங்க சொல்லிட்டு ரசூலா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரசூலா ஊருக்கு போயிடுறாங்க. அப்போ இவர் போயிட்டு ஊருக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் வருமானம் என்ன ஏற்றிக்கிட்டு சம்பாரிச்சிட்டு வராங்க. வந்ததுக்கு பிறகு இங்கே ரசூல் சாசனா என்ன வராங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாங்க, அவங்களுடைய நற்குணங்கள் வளர்ந்துக்கிட்டே வருது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, எந்த சாபின்னு தெரியல, ஒரு கூட ஒருத்தர் கூட பழகுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆடல் பாடலுக்கு கூட்டு போறாரு, வாங்க ஆடல் பாடலுக்கு போகலாம் அப்படின்னு. ஆடல் பாடலுக்கு யாரை கூட்டு போறாங்க, ரசூல் சலாசலம். ரசூல் சலாசலம் சொல்றாங்க, எனக்கு அந்த பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நானும் வரேன் அப்படின்றாங்க. அப்படி போறாரு. போனா ரசூல் சலாசலம் என்ன வராங்க, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. என்ன வராங்க, மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. மறுபடியும் ஒரு எழுப்பி விடுறாரு, எழுந்திருக்கிறாரு. மறுபடியும் என்ன ஆகுது, மறுபடியும் போகலான்னு சொல்லிட்டு எழுந்திரிக்கும் போது என்ன ஆகுது, மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரசூல் சலாம் போல. இதெல்லாம் அல்லாஹ் என்ன பண்றான், கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வந்து எல்லாத்துல இருந்தும் எதுலேயுமே இவரை நாங்கள் இவரை இந்த இந்த நிகழ்ச்சியில பார்த்தோமே, அந்த நிகழ்ச்சியில பார்த்தோமே. இப்போ வந்து ஒருத்தன் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தீமைகளை அகற்ற போறேன், இந்த மாதிரிலாம் வந்து முறைகீட இந்த வந்து அளவுகோலை மிஸ்பேலன்ஸாக இருக்கிறது நான் சீர் செய்ய போறேன்னு ஒருத்தன் வந்தான் அப்படின்னா அவனுடைய பழைய ஹிஸ்டரி நோண்டுவான்.
இப்போ டிவிக்கேன்னு இருக்குது. இப்போ வந்து நான் வந்து நான் நாட்டை திருட்ட போகிறேன், அது பண்ண போகிறேன் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? அவனுடைய ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க. நீ என்ன வாழ வேண்டிய நேரத்தில் வாழ்ந்துட்ட, கட்டி பிடிக்க வேண்டிய நேரத்தில் கட்டி பிடிச்சிட்ட, நீ உல்லாசமாக எல்லாத்துலேயும் இருந்துருவ, இப்போ வந்துட்டு நீ நல்ல மாதிரி வேஷம் போட்டால் நாங்கள் ஒத்துப்போமா? இந்த எந்த விதமான பேச்சையும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் கட் பண்ணுறான். அப்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ரெண்டு வயசுக்கிட்ட அடையிறாங்க. அப்போ அடையும் போது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்னது மாற்றம் ஏற்படுது. அவர் ஊருக்குள்ளெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் நல்ல ஒரு நம்பிக்கையாளராக இருக்கிறாரு, நல்ல ஒரு இவர்கிட்ட பிஸ்னஸ் பண்ணால் என்ன பண்ணுறாரு, கரெக்டான முறையில் இருக்கிறாரு, எல்லாத்துலேயும் நம்பிக்கையாக இருக்கிறாரு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் ஏற்படுது. இந்த செய்தி எங்கே போகுது? கதீஜா நாய்கிட்ட போகுது. அவங்களுக்கு ஒரு துணைவி, அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பாளர், ஒரு உண்மையான ஒரு வியாபாரி தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, டீலர் டீல் போடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா நாயகி என்ன பண்ணுறாங்க, அவங்களை கூப்பிடுங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும், என்னுடைய சரக்கை நீ விற்றுட்டு வந்தேன்னா உனக்கு வர வேண்டிய லாபத்தில் நான் ரெண்டு மடங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்றாங்க. சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த டைமில் என்ன ஆகுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு மிகப்பெரிய ஒரு லாபத்தில் என்ன பண்ணுறாங்க, கொண்டு வந்து கதீஜா நாயகி கிட்ட கொடுக்குறாங்க. எப்படி வியாபாரம் பண்ணாங்க அப்படின்னா, வியாபாரத்திலேயே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லாபத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரிக்ஸும் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக்கணும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மார்ஜின் எவ்வளோ வைப்போம், ரெண்டு மடங்கு வைக்கணும், மூணு மடங்கு மார்ஜின் வச்சு தான் விற்போம். ஆனால் அதில் நமக்கு என்ன ஆகாது, என்னத்தை சம்பாரிச்சாலும் வந்திருக்கும், வருமானம் வந்திருக்கும், ஆனால் பத்தாது, பர்க்கத்து இருக்காது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மார்ஜினை கம்மி பண்ணாங்க. மார்ஜினை கம்மி பண்ணி லாபம் குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல சொல்லிட்டு விற்றாங்க. ஆனால் அன்னைக்கு யாருடைய லாபம், யாருடைய வியாபாரம் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச வியாபாரம் தான் அதிகம், எண்ணிக்கையில் அதிகமாயிருச்சு. புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை இதெல்லாம் பார்க்கும்பொழுது கதீஜா நாய்க்கு ரொம்ப பெரிய ஒரு என்னது, ரொம்ப பெரிய சந்தோஷம் ஏற்படுது. அதே மாதிரி வந்து குடுக்கல் வாங்கல கரெக்டாக இருக்கிறாங்க, ரொம்ப பெரிய சந்தோஷம் ஏற்படுது. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுடைய பொசிஷன் மாறிக்கிட்டே வருது. இவங்க இருபத்தி நாலு இருபத்தைந்து வயசுக்கிட்ட வராங்க. மக்கால ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு பிரச்சனை நடக்குது. என்னது, பைத்துல் பைபிள் என்னது, அல்லாவுடைய அந்த மக்காவுடைய ஆலயத்தை கீழே விழுற மாதிரி இருக்குது, இது ஏஞ்சி கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. இப்போ இதை கட்டணும், யாரை வச்சு கட்டுறது அப்படின்னா ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, தலைவர்கள் எல்லாரும் மஷூரா பண்ணி ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கபிலா சொல்லுவாங்களே, பெரிய பெரிய குளம், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட வசூல் பண்ணி எல்லாத்தையும் கட்டிட்டாங்க. இப்போ வந்து ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கால் தடம் இருக்கும் இல்லையா, அதை தூக்கிட்டு வந்து வைக்கணும். இது அல்லாவுடைய ஏற்பாடு. யாரு யார் வைக்கணும்? நபி வைக்கணும். நபி வச்சாதான் அல்லாவுக்கு என்ன ஆகும், ஏன்னா அதுக்கு உண்டான ஆள் அவர் தான், அதோடைய வாரிசு, அந்த ரத்தம் எல்லாம் கரெக்டு. அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே செஞ்சு கட்டி வச்சிட்டாங்க. ஆனா அந்த கல்லை தூக்கி வைக்கிறதுக்கு என்ன இல்லை, முரண்பாடு. நீ உன் உன்னு நீ தூக்கி வைக்கல, நீ சின்னவன், நீ பெரியவன், நீ பண்ணவன், நீ கம்மியாக தந்த காசு, நான் தான் அதிகமாக போட்ட காசு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, சண்டை முத்திக்கிட்டு போய் நிற்கிது. இப்போ இந்த விஷயத்துலையும் என்ன பண்றாங்க, அவங்க முடிவு எடுக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்க இதுக்கு முடிவு பண்ணணும், யார் பண்ணணும் அப்படின்னு பொழுது அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க எல்லாரும் சொல்றாங்க, இன்னைக்கு காலையில் யார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வராங்களோ அவங்க தான் இந்த கல்லை எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான முடிவு சொல்லட்டும், அவங்ககிட்ட யார் சொல்றாங்களோ அவங்க பேச்சை கேட்போம் அப்படின்றாங்க. சரின்னு சொன்னோன்னே அன்னைக்கு காலையில் அதிகாலையில் யார் வராங்க அப்படின்னா, மூணு மணிக்கு யார் வராங்க அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வராங்க.
வராங்க. ஆ நம்பிக்கைக்குரியவர் வந்துட்டார். என்ன சொல்றாங்க? அவங்களுடைய அந்த சமுதாயத்துடைய பேச்சு, நம்பிக்கைக்குரியவர் வந்துட்டாரு, கரெக்டான சொல்ல சொல்லுவாரு, நீதமான சொல்ல சொல்லுவாரு, ஆனது இப்படி எப்படின்னு மாத்தி மாத்தி பேச மாட்டாரு, இவனுக்கு சாதகமா பேசலாம் அவனுக்கு சாதகமா பேச மாட்டாரு, கரெக்டா பேசுவாருன்றத அந்த அமீன் என்ற ஒரு பட்டத்தை அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க, சமுதாயம் கொடுக்குது. புரியுதா? இதெல்லாம் இல்லை எல்லாம் ஏன் தரான் அப்படின்னா, அவர் வந்து ஒரு புத்துணர்ச்சியான ஒரு பிரச்சாரத்தை பண்ண போறாரு. அதற்கு முன்னாடியே இந்த நபி வந்து கரெக்டானவர்ன்றதை சமுதாயமே பேசணும், அந்த சமுதாயமே வாக்குமூலம் கொடுக்குது. இதே மாதிரி தான் எல்லா நபிக்கும், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமும் சரி, சாலி நபியும் சரி, யூத் நபி அவங்க சமுதாயத்தில் வந்த அந்த நபி, அந்த சமுதாயத்தில் வந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாமும் சரி, இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இவங்க பிரபலியமானவங்க, நம்பிக்கைக்குரியவங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த பேர் அவங்க வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாம் அவங்கள வந்து நபின்னு சொல்ல சொல்லி இந்த பிரச்சாரத்தை பண்ண சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, முரண்பட்டு வேற விதமா பேசுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, நபி ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்றாங்க, இவர் நம்பிக்கையாளர், இவர் பொய் பேசுறதை நாங்கள் பார்க்கவே இல்லை, இவர் முரண்பட்டு பேசுறதை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு என்ன பண்றாங்க, பெரிய பெரிய ஆட்கள், யாரு, பெரிய பெரிய குளம், அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி, அனாதைன்னா பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க யாரு, இவங்க ஒரு அனாதை, ஒரு யாரும் கா கேட்பார் கிடையாது ஒரு இடம். இந்த மாதிரி இடத்துல இருந்து வரக்கூடிய ஒரு நபரை அவங்க என்ன பண்ண பார்த்தோன்னே பிடிச்சி போகுது. அப்போ வந்துன்னு கேட்குறாங்க, உங்க முடிவுக்காண்டி தான் காத்துக்கிட்டு இருக்கோம், என்ன முடிவு, இந்த மாதிரி இந்த கல்லை தூக்கி வைக்கணும், யார் தூக்கி வச்சா நீங்க நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்போம் அப்படின்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு முடிவாக சொல்றாங்க, உங்களுடைய தலப்பாக எடுங்க, கீழே வைங்க, இந்த கல்லை தூக்கி மேலே வைங்க, மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து தூக்குங்க அப்படின்றாங்க. மொத்தமாக சேர்ந்து தூக்கும்பொழுது கீழே இருந்து அடியிலேருந்து தூக்குனது யாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி என்ன பண்றாங்க, அந்த கல்லை தூக்கி வைக்கிறாங்க. இதோட இந்த ஸ்டோரி நிப்பாட்டுறேன், சரிங்களா? இப்போ அல்லாஹ் வந்து குரான்ல ஒரு வசனத்தை சொல்றான். இந்த வசனத்தை மையமா வச்சுதான் இந்த ஒரு சின்ன வரலாறு நான் பேசினேன். இந்த வரலாறுல இந்த படிப்பினையும் இல்லை, ஒரு சும்மா ஒரு வாரம் வாரம் பேசுறேன்னு சொல்றதுக்கான சொன்னேன். ஆனால் நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி பிறக்கும்பொழுது இந்த மாதிரி அறியாமையில இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு விட்டு போய் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், வேதம் இருந்தும் நம்ம அறியாமையில இருக்கிறோம். அந்த அறியாமை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நாமளும் செத்ததுக்கு சமம், பிணத்துக்கு சமம்ன்றதை அல்லாஹ் என்ன பண்றான், இந்த வசனத்துல நமக்கு தெரிய வைக்கிறான். இங்க பாருங்க, ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்க. அவமன் கான மைத்தன் ஃபஹ்யைனாஹு வஜஅல்னா லஹு நூரன் யம்ஷி பிஹி ஃபின்னாஸ். இறந்து விட்டிருந்த ஒருவனுக்கு நாம் உயிர் கொடுத்தோம். என்ன அல்லாஹ் என்ன சொல்றான், இறந்து போயிருந்த ஒருவனுக்கு நம்ம என்ன பண்ணோம், உயிர் கொடுத்தோம். சரியா, உயிர் கொடுத்தோம். பின்னர் அவனுக்கு ஒரு ஒளியையும் வழங்கினோம். பின்னர் அவனுக்கு என்ன பண்ணேன் நானு, ஒரு ஒளியை நான் கையில கொடுத்தேன். அதன் உதவியால் அவன் மக்களிடையே நடமாடுகின்றான். அந்த ஒளியை வச்சுட்டு அவன் என்ன பண்றான், என்ன பண்றான், நடமாடுறான். அதாவது வெளிச்சம் கிடைச்சோடனே நடந்து போயிட்டான் அவன். இப்படிப்பட்டவனும் அவன் மக்களிடையே நடமாடுகிறான். இப்படிப்பட்டவனும் இருள்களில் சிக்கி எவ்விதத்திலும் அவற்றிலிருந்து வெளியேற முடியாமல் இருப்பவனும் சமம் ஆவார்களா? அல்லாஹ் என்ன கேட்கிறான், இப்படி ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தனுக்கு வெளிச்சத்தை கொடுத்தேன், இறந்திருந்தான், அவனுக்கு என்ன பண்ணேன், நான் உயிர் கொடுத்து ஒரு வெளிச்சத்தை கொடுத்தேன், அந்த வெளிச்சத்தை வச்சு அவன் ஓடி போயிட்டான். இன்னொருத்தன் அவன் இருக்கான், அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா இருள்ல இருக்கான். எப்படி இருக்கான், இருள்ல இருக்கிறான். அவன் நடக்க முடியாம வெளியே போக முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவனும் அவனும் சமமாவார்களான்னு அல்லாஹ் கேட்கிறான்.
புரிய வருதா? வெளிச்சம்னா அல்லாஹ் இதை எதை எதை மென்ஷன் எதை மென்ஷன் பண்ணுறான்? எதை வேதத்தை மென்ஷன் பண்ணுறான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி ஒரு அறியாமையிலையும் ஒரு தீண்டாமையிலையும் ஒரு ஒழுக்கவியல்லையும் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு டைம்லையும் நான் கைடை கொடுத்துருக்குறேன். கைடு வச்சவன்லாம் என்ன பண்ணிடுறான்? சரியா போகிறான். ஆ, கைடு இல்லாதவன் என்ன பண்ணுறான்? தத்தளிச்சுக்கிட்டு நிற்கிறான். இப்போ நீங்கள் எதில் இருக்கிறீங்க அப்படின்றத அல்லாஹ் கேட்குறான். நிராகரிப்பாளர்களுக்கு அவர்களின் செயல்கள் அழகாகப்பட்டுள்ளன. இப்போ யார் நிராகரிக்கிறா? இதுதான் நாம. வேதத்தை பிடிச்சிட்டோம், அந்த வெளிச்சத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாதையை நம்ம என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ ஒருத்தன் வந்து தத்தளிச்சு நிற்கிறான். இப்போ வந்து ஆண்மையானது என்ன சொல்கிறது, ஃபெமினிசம் பெருசா இல்லை ஆணாதிக்கம் பெருசான்னு தெரியல. புரியுதா? இப்போ வந்து போதையில் இருக்கிறதா இதை வெளியே விட்டு வர்றதா தெரியல. இன்னொன்று என்ன இருக்குது, கேபிட்டலிசமாக வாழ்கிறதா இல்லை அடிமைத்தனமாக வாழ்கிறதா தெரியல. இதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது, இறைவனை நம்புறதா இறைவனை நம்பாமல் இருக்கிறதா தெரியல. புரியுதா? ஒருத்தன் பார்த்தா இதை க கடவுளுன்றான், ஒருத்தன் பார்த்தா அதை கடவுளுன்றான், ஒருத்தன் என்னன்னா கடவுளே இல்லைன்றான். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குது. இங்கே என்ன பண்ணுறான்? ஒருத்தன் ரேப் பண்ணுறான், ஒருத்தன் கெடுக்கிறான், ஒருத்தன் கொலை பண்ணுறான், ஒருத்தன் ஊரை அழிக்கிறான். என்ன பண்ணுறான்? அவனை ஊரை விட்டு ஓடி போயிடுறான், விட்டுடுறான். கடன் எட்டு எவ்வளோ கோடி கடன் வாங்கிறான், ஊரை விட்டு ஓடுறான், கடன் தள்ளுபடி பண்ணிடுறான். ஆனால் ஒருத்தன் கடன் வாங்குறான், அவன் கொடுக்க முடியாமல் இருக்கிறான்னா அவன் என்ன பண்ணுறான்? நச்சரித்து அவன் தூக்கு போட்டு சாகிற வரைக்கும் அவன் என்ன பண்ணிடுறான்? பண்ணி விட்டுறான். இப்போ இந்த மிஸ்பேலன்ஸ் எல்லாம் இந்த மக்கள் பார்க்குறாங்க. யார் பார்க்குறா? பாமர மக்கள் பார்க்குறாங்க. பார்த்தா இவனுக்கு என்ன வாழ்ற என்ன பண்ணுறதுனே புரியல. வாழ்க்கைனா என்ன, நான் யார், நான் எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன், என் நோக்கம் என்ன, என் படைப்பு எதுக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்றது இவனுக்கு எதுவுமே உணர மாட்டேங்குது. இப்போ வெளிச்சத்துக்கு வரணும். யாரை பார்க்கணும்? அவன் அவன் எப்படிங்க குரானை பார்ப்பான்? அவன் தான் அல்லாவும் பார்க்கல, ரசூலையும் பார்க்கல, யாரையும் பார்க்கல. அவன் யாரை பார்ப்பான்? கான்டாக்டில் நம்ம தான் இருக்கோம். அவன் ஃப்ரெண்ட்ஸில் பக்கத்து ஊராக இருப்போம், பக்க சீட்டாக இருப்போம், பக்கத்துக்காரனாக இருப்போம். புரியுதா? நம்ம தான் இருப்போம். நம்மளை அவன் பார்க்குறான். ஆனால் நாம எப்படி இருக்கோம்னா அவன் ஜோன் கூட நம்ம போய் நிற்கிறோம். புரியுதா? அவன் கல்ச்சரில் நம்ம போய் நிற்கிறோம். என்னது, அவன் கேக் கொண்டாடினா நாமளும் கேக் கொண்டாடுறோம். அவன் வந்து இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே சொன்னால் நாமளும் என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே சொல்கிறோம். அவன் டீச்சர் டேன்னு ஒன்று சொன்னால் நாமளும் டீச்சர் டேன்னு சொல்கிறோம். அவன் ஒரு கல்வியை உருவாக்கி வச்சிருந்தானா அந்த கல்வி தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அவன் ஒரு வேலையை உருவாக்கி வச்சிருந்தானா அந்த வேலை சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். ஒருத்தன் தீண்டாமையை என்ன பண்ணுறான்? ஆதரிக்கிறான் அப்படின்னா அந்த தீண்டாமைக்கு பின்னாடி போயிட்டு இருக்கான். இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடி எத்தனை ஆலிம்கள் இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு விஜயுடைய பேனருக்கு கீழே எத்தனை முஸ்லீம் குழந்தைங்களுடைய பேர் இருக்கு தெரியுமா? எத்தனை ஊர் தலைவருடைய நல்லவங்களோட பேர்லாம் அதுல இருக்கு தெரியுமா? இவங்களாம் ஏன் இப்படி போயிட்டு இருக்காங்க? எவனுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கானோ, எவன் எது எது சரி எது தப்பு, எங்க இருக்கணும் என்ன பண்ணணும் எதுன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கானோ அவன் நம்மளை பார்த்து திருந்தணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அவனுக்கு முன்னாடி அவன் என்ன ஹேர் ஸ்டைல் கட்டுறானோ அதை விட மோசமான ஹேர் ஸ்டைல் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். அவன் என்ன டேட்டோ போட நினைக்கிறானோ அதை விட பயங்கரமான டேட்டோ நம்ம போடுறோம். அவன் எந்த லவ் கல்ச்சரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓடிட்டு இருக்கானோ அந்த லவ் கல்ச்சருக்கு பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம். அவன் எந்த படத்துக்கு பின்னாடி, பேனருக்கு பின்னாடி, பாட்டுக்கு பின்னாடி, கிளப்புக்கு பின்னாடி, மியூசிக்கு பின்னாடி போய் ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கானோ அந்த மியூசிக், ஆடல் பாடல் கூத்துக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் பின்னாடி நம்ம நிற்கிறோம். லைன் கட்டி நிற்கிறோமா இல்லையா? அப்போ அந்த எந்த வெளிச்சத்தை அவன் நம்மள்ட்ட இருந்து பார்ப்பான்?
எந்த வெளிச்சம் நம்மள்ட்ட இருந்து பார்ப்பான் அவன்? ஒரு வெளிச்சம் நம்மள்ட்ட இருந்து வராது. அப்போ வராதுன்னா அப்போ எங்கே போயிட்டு இருக்கு நம்ம? அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஒருத்தனுக்கு வெளிச்சம் கொடுத்தேன், வெளிச்சம் கொடுத்து அவன் என்ன பண்ணுறான், சரியா போயிட்டு இருக்கான். ஒருத்தன் இருளில் இருக்கிறான், அவன் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான். வெளிச்சம் கொடுக்கப்பட்டவனோ இருளில் இருக்கிறவனோ சரிமா சமமாவாங்களா? சமமாக மாட்டாங்க. அப்போ வெளிச்சம் வேணும்னு அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நிராகரிப்பாளர்களுக்கு அவர்களின் செயல்கள் அழகாகப்பட்டுள்ளன. இங்க நிராகரிப்பு யார் அப்படின்னா நாம தான் அந்த வெளிச்சம், நாம தான் அவனுக்கு சரியான பாதையை காட்டணும். நம்ம காட்டாம நாம அவனுடைய பாதையை பின்பற்றிட்டோம் அப்படின்னா, அவனுடைய கல்ச்சரை அடாப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய செயல்களை அல்லாஹ் நமக்கு எப்படி காட்டிடுவானா? எப்படி காட்டுறான்? அழகாக காட்டுவான். நமக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, நல்லா தான் குரான் ஓதிக்கிட்டு இருக்கோம், நல்லா தான் தொழுதுகிட்டு இருக்கோம், அப்போ நம்ம கரெக்டாக இருக்கிறோம்னு நினச்சியே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அழிஞ்சு போயிட்டு இருப்போம். புரியுதுங்களா? ஏன் நம்மளை பார்த்து ஒருத்தர் திருந்தணும். நம்ம தான் என்னது கிளாஸ் டீச்சர், நம்ம தான் சாரு. யாருக்கு? ஒரு சமுதாயத்துக்கு வழிகாட்டுறதுக்கு நம்ம யாரு? சாரோ டீச்சரோ நம்ம தான். நாம அந்த பணியை நம்ம செய்யாதனால அவன் ஒரு ப ஒரு பாயிண்ட் கீழே அவன் போயிட்டான் அப்படின்னா நாமளும் அவன் பின்னாடி போயிட்டுருக்கோம். இப்படி போகாதீங்கன்றதை அல்லாஹ் என்ன பண்றான், நம்மளை தடுக்கிறான். ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நல்லா பேசுறான். சரிங்களா? அதுக்கப்புறம் நல்லா பேசுறான் பாருங்க. மேலும் இது போன்று ஒவ்வொரு ஊரிலும் அங்குள்ள பெரும் பெரும் குற்றவாளிகளை நாம் விட்டு வைத்திருக்கின்றோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பெரிய பெரிய குற்றவாளிகளை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், விட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். தங்களுடைய ஏமாற்று வலையை அங்கு அவர்கள் விரித்து வைக்க வைக்கட்டும் என்பதற்காக. அந்த ஏமாத்துக்காரங்க என்ன பண்றாங்க, அவனே ஒரு போ போங்கு, அவனே ஒரு தில்லாலங்கடி தான். அவனை அல்லாஹ் ஏன் வச்சிருக்கான் அப்படின்னா, இந்த மாதிரி இஸ்லாத்துல அரைகுறையா இருக்கிறவன் நீ வந்து விழணும். ஆமாவா இல்லையா? நமக்கு இப்போ எந்த துறை நமக்கு பிடிக்கும் சொல்லுங்க? நமக்கு என்ன துறை பிடிக்கும்? வேலைக்கு போனால் என்ன துறை பிடிக்கும்? பொருளாதாரம் ஈட்டணும், நிறைய வருமானம் எங்கே வருது, அது எப்படிப்பட்ட இதாக இருந்தாலும் ஓகே தான். போகிறாங்களா இல்லையா? பண்ணுறாங்களா இல்லையா? அதுக்கு பின்னாடி எத்தனை குடும்பம் அழிஞ்சு போனால் என்ன, எப்படிப்பட்ட நிலைமை வந்தால் என்ன, வராட்டி என்ன, ஒன்றும் இல்லை. எனக்கு மானியம் கிடைக்குதா விற்கிறேன், ஆமாவா இல்லையா? இப்போ சாராயம் ஒருத்தன் கொடுக்குறான், சாராயம் குடிச்சிட்டு போய் விழுவுறனா அவனுக்கு எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகும். இப்போ இவன் கொடுக்குறவனுக்கு இவனுக்கும் குடும்பம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அந்த ஊரில் ஒரு பொறுப்பாளராக ஒருத்தர் இருப்பான், எம்எல்ஏ போஸ்டிங் எவனையோ ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு குடும்பம் இருக்குமா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் இருக்கும். யாரா யோசிக்கிறாங்களா, நான் கொடுத்தா அவன் குடும்பம் அழிஞ்சிருமே, இவன் குடும்பம் அழிஞ்சிருமே, யாரா யோசிக்கிறாங்களா? யாரும் யாரும் யோசிக்கல. அப்போ அவங்கவுங்க வேலை போயிட்டு இருக்கும்போது நம்ம தட்டி கேட்கக்கூடிய நாம நம்ம ச பண்ணலை அப்படின்னா அவன் போட்ட வேலையில நம்ம என்ன பண்ணுவோம், விழுந்துருவோம். இன்னைக்கு அப்படிதான் விழுந்து கிடக்கும். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் ஏஞ்சி நிற்காத காரணம் என்ன அப்படின்னா, அவன் போட்ட வலையில விழுந்துட்டோம். இந்த யார் போட்ட வலையில? அவன் போட்ட யாரு? அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அந்த குற்றவாளிகளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்துக்க அப்படின்னா அவன் ஒரு வலையை போடுறான், அந்த வலையில நீங்க மாட்டுறதுக்காண்டி தான். நீங்க இதில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. எந்த கல்ச்சரை படிக்கணும், எந்த எந்த இதை படிக்கணும், எதுக்கு போகணும், என்ன வேலை செய்யணும், எதை எப்படி வாழணும், எதுவுமே உங்களுக்கு பிளான் கிடையாது. ஒரு முட்டை, ஒரு முட்டைக்குள்ள என்ன வச்சிருக்கான் தெரியுமா அவன்? முட்டை எந்த முட்டை சாப்பிடணும்?
முட்டை நீங்கள் சின்ன வயசுங்க நானெல்லாம் வளர்ப்பார், கோழி வளர்ப்பார், முட்டையை வளர்ப்பார்.
நாட்டுக்கோழி.
முட்டையை வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்காண்டி முட்டையை பத்து முட்டை பதினஞ்சு முட்டை வைப்பார். அதில் வந்து பத்து முட்டை குஞ்சு பொரிச்சிடும். முட்டை பொரிக்காத முட்டையை நீங்கள் என்னவா சொல்லுவீங்க?
கூமுட்டை.
கூ முட்டை. கூ முட்டையை தான் இன்னைக்கு நீ அறிவாளியாக முட்டையை சாப்பிட்டுட்டு இருக்க. புரியுதா? நம்ம சா எந்த முட்டையை சாப்பிட்றோம் தெரியுதா?
கூமுட்டை.
கூ முட்டை. அந்த முட்டை சாப்பிடக்கூடாது, அது வேஸ்ட், அது கழிவு, அது அது ஒன்றுத்து அந்த கருவை அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
அறிவு.
அந்த முட்டையை சாப்பிட்றதுனால உனக்கு விட்டமின் டி, விட்டமின் சி எந்த பலா முசீபத்தும் வராது, நோய் தான் வரும். கூ முட்டையை தான் நம்ம சாப்பிட்றோம். புரியுதா? அவன் என்ன பண்ணுறான், கோழி அங்கேயே அவன் கழிச்சிடுறான். எதை குஞ்சு போடும் எதை குஞ்சு போடாத அவனுக்கு அங்கேயே தெரிஞ்சது. மார்க்கெட்டுக்கு வரது இல்லை என்னது அதுவும் நீ என்ன பண்ணுற, ஆறாயிரம் ரூபாய்னாலும் வாங்குற, ஏழு ரூபா கொடுத்தாலும் வாங்குற, என்ன பண்ணுற, இந்த பெரிய பெரிய ஹோட்டலில் உட்காந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் உட்காந்து சாப்பிட்ற. எப்படிப்பட்ட கல்ச்சர் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி வலைகளை நம்ம மாட்டிப்போம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வலைகள் இருக்குது. சும்மா ஒரு சாதாரணமாக சொன்னேன், ஒரு முட்டை. இந்த மாதிரி ஏகப்பட்ட வலையில மாட்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடி அந்த சிக்கலை மாட்டிக்கிட்டு சுருண்டு புரண்டுக்கிட்டு கிடக்குறோம். மீண்டும் வெளியே வர முடியல. எதை பேசணும் நம்ம? காலத்தின் மீது சத்தியம், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் அப்படின்றத அல்லாஹ் சொல்கிறான். அந்த நஷ்டவாளியை நாமளே மாறிட்டோம். நம்ம தான் போதிக்கணும். அந்த போதனை செய்யக்கூடிய நாமளே காலத்துக்கு பின்னாடி மாட்டிட்டு கிடக்குறோம். என்னவா இவருக்கு, இவர் பிறந்ததே வீடு கட்டுறதுக்கும் பங்களா வாங்குறதுக்கும் அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆகுறதுக்கும் தான் இவர் வந்துட்டார் போலியோன்னு ஓடுறாரு ஓடுறாரு ஓடிக்கிட்டு இருக்காரு. எது வரைக்கும் ஓடுறாரு? செத்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்ல போறாங்க, என் அப்பா எனக்கு வாங்கி வாழ்ந்து வருவான் இப்படிலாம் கட்டி கொடுத்தா சொல்ல போறாங்க. யோசிக்க கூட அவனுக்கு டைம் இருக்கா? ஏன் அவனுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவனுக்கு இன்னொன்று வந்துருச்சு. அப்போ எந்த யோசிக்கணும்? மறுமைக்கு பின்னாடி, அதாவது மௌத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு. அதற்காக வேண்டி இன்னைக்கு நான் ஓடணும்னு நினைச்சு ஓடுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு என்ன ஆகும், உங்கள் வாழ்க்கை யூஸ்ஃபுல்லாகும். அப்போ ஃபாலோவர்ஸை நம்ம சே சேவ் நம்ம ஒருத்தருடைய ஃபாலோவராக மாறுறோம் அப்படின்னா அவர் யாருன்றது யோசிச்சு ஃபாலோவராக போகும். புரியுதுங்களா? நம்ம எல்லாத்துலேயும் ஃபாலோவர். எதுக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம் நமக்கு தெரியல. எதுக்கு கம்யூனிகேஷன்? குடும்பத்தில் யார்கிட்டயா நீங்கள் பேசுகிறீங்களா? உனக்கு அக்கா இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்க, கூட எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, மாமா மகன் இருக்கிறாங்க, அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எத்தனை வீட்டில் எத்தனை விதமான ஃபேமிலி கஷ்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு கஷ்டமாக நீங்கள் சேட் பண்ணுறீங்களா? வாட்ஸ்அப் அதுக்கு தானே வந்திருக்கு. எந்த யார் கூட நீங்கள் சேட் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க? உங்கள் ஸ்டேட்டஸை மற்ற நாலு பேரை காட்டணுன்றதுக்காண்டி நீங்கள் வாட்ஸ்அப் வச்சிருக்கிறீங்க. இன்ஸ்டாகிராம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க? எதுக்கு வச்சிருக்கிறீங்க? ரீல்ஸ் மட்டுமா? நம்மளுடைய ப்ராடக்ட்டை வேற மாத்திரம் காட்டுறதுக்காக வேண்டிய, நம்ம அழகை காட்டுறதுக்காண்டியே, நம்மகிட்ட ஸ்டைல் இருக்கிறது காட்டுறதுக்காண்டி, வீடை காட்டுறதுக்கு, வசதி வாய்ப்புகளை காட்டுறதுக்காண்டி தான் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. வேற என்னென்ன வச்சிருக்கிறீங்க ஆன்லைனில்? என்னென்ன ஃபாலோவர்ஸாக இருக்கிறீங்க? எதுக்கு ஹாட்ஸ்டாரு, எதுக்கு என்னது நெட்ஃப்ளிக்ஸு, இது எல்லாமே என்னென்ன ஃபாலோவர்ஸ் பாருங்க நம்ம. அப்போ நம்ம எல்லா வலைத்தளங்களையும் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். எந்த சிக்கல்லேருந்து எப்படி மீண்டு வரணும்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதிலெல்லாம் நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா குரான் தான் உங்களுடைய ஒரே சொல்யூஷன்.
குரானை நீங்கள் எடுத்து நடைமுறைக்கு பண்ணீங்க அப்படின்னா அந்த நாற்பது வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய குழந்தைக்கு இப்போ நீங்கள் பண்ணலை, நாளைக்கு ஒரு அமல் ஒன்று வருமா, இறந்து போயிடுவாங்களாம், அப்பா அம்மா இறந்து போயிடுவாங்க. அவங்க வந்து பயந்துட்டு இருப்பாங்க, அல்லா நான் ஒரு அமலும் செய்யலையே, நான் எதுவுமே பண்ணலையே, நான் எதுவுமே பண்ணலையே, செத்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் அவங்களை கூப்பிடுவானா, வாங்க நீங்கள் அப்படின்னு கூப்பிட்டு பயந்து வருவாங்க. வந்தால் அவங்களுக்கு அப்படியே உட்கார வச்சு கிரீடம் தலையில் சூட்டி உங்களை நான் பாராட்டுறேன் அப்படின்னு. அவங்களுக்கே ஆச்சரியமாயிரும், என்ன அப்படிப்பட்ட அமல் அப்படி. ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு சாலியான குழந்தையை ஈண்டெடுத்தீங்க, உங்கள் குழந்தை மூலியமாக ஒரு ஊர் மாறிச்சு, உங்கள் குழந்தை மூலியமாக ஒரு புத்துணர்ச்சி மாறிச்சு, உங்கள் குழந்தை மூலியமாக ஒரு ஒழுக்கவே ஒழுக்கம் ஒழுக்கமுள்ள சமுதாயமாக மாறிச்சு, உங்கள் குழந்தை மூலியமாக நன்மை ஏவுதல் தீமை தடுத்தல் நடந்துச்சு, உங்கள் குழந்தை மூலியமாக ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் ஏற்படுத்திச்சு அப்படின்றத அல்லாஹ் புத்துணர்ச்சியோட அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த தாய்மார்களுக்கு ச அந்த கொடுப்பான். எப்படிப்பட்ட பாக்கியம் இது. இனி நம்ம சொல்கிறோம் இல்லையா, சொல்கிறோம்ல, நம்மளால் செய்ய முடியலங்க, நம்மளால் பண்ண முடியலங்க, என்னால் முடியுமா, எனக்கு கால் பெருசாக இருக்குது, நடக்க முடியல, உட்கார முடியல, எதுவும் பண்ண முடியல, குரானை படிக்க முடியல, எதுவும் பண்ண முடியலன்னு எவ்வளோ இதாக பேசுகிறோம். ஆனால் பண்ணணும்னு ஆர்வம் இருக்குது, முடியல. ஆனால் உங்களால் முடியும். எப்படி முடியும் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும். என்ன முடியும், எந்த விஷயத்தை நீங்கள் சாகிறதுக்குள்ள நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மூணே மூணு பேர் தான். ஒன்று யார்? அல்லாஹ். ரெண்டாவது யார்? ரசூல்லா. மூணாவது யார்? குரான். இதை மூணும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மறுமை வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும், வெளிச்சம் உள்ளதாக மாறும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சிக்கலில் நீங்கள் மாட்டிப்பீங்க. சரிங்களா? அதனால் அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்டுக்கிறாங்க. இந்த துவாவை கேளுங்க. அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்ன திபாஆ. இறைவா, எனக்கு உண்மையை உண்மையாகவே எனக்கு வழிகாட்டு. உண்மையை என்ன பண்ணு, உண்மையான ரீதியில் எனக்கு எனக்கு காட்டு, அதை பின்பற்ற செய். வத்திபான என்னது, அதை கடைபிடிச்சி வாழ்றதுக்கு எனக்கு நீ என்ன பண்ண, அருள் புரியா அல்லா அப்படின்றத அல்லாஹ் கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கிறாங்க. வாரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்ன திபா. என்ன சொல்றாங்க, தவற தவறா எனக்கு காட்டு. ஒரு தவறு செய்கிறோம் இல்லையா, ஒரு தவறுன்னு ஒன்று வந்துருச்சு, அந்த தவறை தவறாக காட்டு, அதுல இருந்து விலகி வாழ எனக்கு நீ என்ன பண்ண, அருள் புரியா அல்லான்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதிக அதிகமாக துவா செஞ்சிருக்கிறாங்க. எப்போ அவங்க வாழ்ற காலத்துல இருந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை அதிகமாக கேட்டிருக்காங்க. நம்ம எப்பயாவது கேட்டிருக்கிறோமா இப்படிப்பட்ட துவா? உண்மையை உண்மையை அறியக்கூடிய நிலைமை இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கா? எது உண்மை அப்படின்றது தெரியவே மாட்டேங்குது, எது பொய் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்மள்ட்ட கேட்டால் டிவி ஹலாலா ஹராமான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஆ, அது எப்படி ஹலாலா மாறுது, எப்படி ஹராமா மாறுது? யூஸ் பண்ற விதத்துல தான் அது ஹலாலா ஹராமா மாறுது. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் எந்த இதுவும் எந்த விஷயமும் போனீங்கனாலும் அதில் யூஸ் பண்ணக்கூடிய விதம் தான். அப்போ அந்த யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் இருக்கிறானா, ரசூலா இருக்கிறாங்களா, வேதம் இருக்கா, நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல யார் வந்துருவா? அல்லாஹ் வந்துருவான். இது பார்க்காதனால தான் நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை அதிக அதிகமாக கேளுங்க. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கிட்ட அந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம் உள்ள ஒரு சாலியான மக்களை நம்ம எல்லாம் மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவான சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.